அன்பர்களுக்கு வணக்கம். ஆன்மீக சிந்தனையில் உங்களை சந்திப்பது மிகவும் மகிழ்ச்சி. நம் வாழ்க்கையில் தினம் தினம் எத்தனையோ பிரச்சனைகளை சந்திக்கிறோம். சிலருக்கு பணம் இல்லையே என்ற கஷ்டம், சிலருக்கு பணம் இருந்தும் மன கஷ்டம், சிலருக்கு உற்றார் உறவினரால் கஷ்டம், சிலருக்கோ சுற்றி இருப்பவர்களால் கஷ்டம். நிம்மதி இல்லாமல் நம்ம கஷ்டங்களுக்கெல்லாம் தீர்வு காண முடியாமல் தவித்து போய்விடுகிறோம். யாரிடமாவது சொல்லி நம் பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம் என்றால் அதற்கும் நம்பகமானவர்களாக இருக்க வேண்டும். இல்லை என்றால் நம்மை வம்பில் மாட்டி விட்டு விடுவார்கள். பின்பு என்னதான் செய்வது? பெருசாக நாம் ஒன்றும் பண்ண வேண்டாங்க. விநாயகப் பெருமானை மனதில் நினைத்து கொள்ளுங்கள். 11 தடவை ஓம் விநாயகாய நமக என்று தினம்தோறும் சொல்லுங்கள், போதும். நம்ம குறையெல்லாம் அவருக்கு சொல்லித்தான் தெரிய வேண்டுமா என்ன? அனைத்தும் அறிந்தவர் ஆயிற்றே அவர். அப்புறம் என்ன? அவர் பார்த்துப்பார். மீண்டும் சந்திப்போம். நன்றி.